நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சிக்கிய முக்கிய ஆதாரம், வேகமெடுத்த விசாரணை. காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த ஜெயக்குமாருடைய கொலையில முக்கிய ஆதாரம் சிக்கி இருப்பதாக சிறப்பு புலனாய்வு காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறாங்க. அந்த ஆதாரம் என்ன என்பதை பற்றி நான் சொல்ல போறேன். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் சிலவற்றை பேசியிருப்பாங்க, சிலவற்றை பேசியிருக்க மாட்டாங்க. நாம் அத்தனையும் பேச போறோங்க. அதனையும் தாண்டி ஜெயக்குமாருடைய கொலையில துப்பு துலங்குவதற்காக 9 தனிப்படையை காவல்துறையினர் அமைத்திருக்கின்றார்கள். அந்த 9 தனிப்படை அமைத்திருந்தாலும் இன்னும் சில விஷயங்கள் அவங்களுக்கு புரியாத மர்ம முடிச்சாகவே இருக்கிறது. அந்த மர்ம முடிச்சு என்னென்ன, எப்பொழுது அவிழ்க்கப்படும், அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதையும் தாண்டி இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்களேன். வாங்க விஷயத்துக்கு போகலாம். முதல்ல காவல்துறை இடத்துல சிக்கி இருக்கக்கூடிய ஆதாரங்களை பார்த்து விடலாம். பிறகு காவல்துறையினர் அவிழ்க்க முடியாத மர்ம முடிச்சுகள் இருக்கு இல்லையா, அவையெல்லாம் என்னென்ன என்ற விஷயத்தை எல்லாம் நாம பின்னாடி பார்க்கலாமா? முதல்ல ஜெயக்குமாருடைய கொலை தனிப்பட்ட ஒரு நபர் செய்திருக்கலாம், இல்லை முன்விரோதம் காரணமாக செய்திருக்கலாம் அப்படின்னு காவல்துறையானது நம்பிச்சு. ஆனால் இப்போது இந்த கொலையை கூலிப்படை தவிர வேற யாரும் செய்திருக்க வாய்ப்பில்லை. அவ்வளவு நேர்த்தியாக ஆதாரங்களை அழித்து இந்த கூலிப்படையானது கொலையை செய்திருக்கிறது. இந்த கொலை மட்டுமே கூலிப்படை செய்யல, தென் மாவட்டங்களில் இந்த கூலிப்படையானது அரசியல் பிரமுகர்களிருந்து முக்கிய புள்ளிகளை பல முறை கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொலைக்கும் ஜெயக்குமார் கொலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது அப்படின்றத சிறப்பு புலனாய்வு குழுவானது தெரிவித்திருக்கிறது. யார் கொலையுடன் வந்து ஜெயக்குமாருடைய கொலையை ஒப்பிடுறாங்க காவல்துறையினர் என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அமைச்சர் KN Nehru தம்பி ராமஜெயம் இருந்தார் இல்லையா, அவருடைய கொலையும் ஜெயக்குமாருடைய கொலையும் ஒப்பிட்டு சொல்றாங்க. ராமஜெயம் அவர்கள் 2012 கொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவே இல்லை. அந்த மர்ம முடிச்சு அவிழ்க்கப்படவே இல்லை. அந்த குரூப்பு தான் ஜெயக்குமாரை வந்து கொன்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜெயக்குமாருடைய கொலையில் அந்த கூலிப்படையை கைது செய்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக ராமஜெயம் கொலையும் வந்து முடிச்சு அவிழ்க்கப்படும் என்று சிறப்பு புலனாய்வினர் சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ராமஜெயம் அவர்கள் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கின்றாரோ அதே மாதிரி தான் ஜெயக்குமார் அவர்களும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ராமஜெயம் அவர்கள் எப்படி கொலை செய்யப்பட்டார்? அவர் கை கால்கள் கட்டப்பட்டிருந்தது ஒரு பிரவுன் டேப்பு மூலமாக, வாயில வந்து பஞ்சு அடைக்கப்பட்டிருந்தது. அவரையும் வந்து எரிக்க முற்பட்டிருக்கிறது இந்த கூலிப்படை. ஆனால் அந்த பகுதியில் மக்கள் நடமாட்டம் இருந்ததுனால அவரை எரிப்பதற்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுமையாக ராமஜெயம் அவர்கள் எரிக்கப்படலை. அதற்குள்ளாக ஆள் வந்ததுனால அவரை விட்டுட்டு போயிட்டாங்க.
அதே மாதிரி தான் ஜெயக்குமார் அவர்களையும் கையும் காலையும் கம்பியால் கட்டியிருக்கிறாங்க. வாயில வந்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய மெட்டல் பஞ்சை வச்சு அடைச்சிருக்கிறாங்க. அவரை கட்டி போட்டுட்டு தான் கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்றத காவல்துறையினர் உறுதி செய்கிறாங்க. ஏன் தெரியுமா? கத்தக்கூடாது என்பதற்காக தான் அவர் வாயில முதல்லயே வந்து துணியை வச்சு திணிச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு பஞ்சு, இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் பிரஷ். ஆக மொத்தத்தில் கத்தக்கூடாது என்பதை முதல்லயே முடிவு பண்ணி அதற்கு பிறகு கை காலில் கட்டி அப்புறம் கொன்று அதற்கு பிறகு எரிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டு கொலையும் ஒரே மெத்தடில் நடந்திருக்கிறது. தென் மாவட்டத்தில் இந்த கூலிப்படையானது தொடர்ச்சியாக இந்த மாதிரி கொலைகளை செய்துக்கிட்டு வருது. இது உறுதியாயிருக்கு. இரண்டாவது, ராமஜெயம் அவர்களை கொலை செய்வதற்கான பொருட்களை ராமஜெயனுடைய வீட்டுக்கு அருகாமையில் என்னெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்களை கொலை செய்வதற்கு அவங்க வீட்டு அருகாமையில் என்னென்ன பொருள்லாம் இருந்ததோ அந்த பொருளை அப்படியே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி ஜெயக்குமார் அவர்களையும் இந்த கூலிப்படையானது பின்தொடர்ந்து கண்காணித்திருக்கிறது. சரியான நேரம் எதிர்பார்த்திருக்கிறது. மக்கள் நடமாட்டம் ஓய்ந்து விட வேண்டும் என்று பொறுத்திருக்கிறது. அதே மாதிரி தான் ராமஜெயம் அவர்களும் வந்து கூட்ட நெரிசல இல்லாமல் தனிமையாக வர வேண்டும் என்று பார்த்து அதற்கு பிறகு கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். அதனால ரெண்டு கொலையும் ஒன்றா இருப்பதனால ஒரே கூலிப்படை தான் இதை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் 10:30 மணிக்கு ஒரு கடையில் பொருள் வாங்குறார். அந்த பொருள் என்னென்ன பார்க்கும்போது ஒரு டார்ச் லைட் வாங்குறார். அதனையும் தாண்டி 10:45க்கு கார் ஓட்டிக்கிட்டு அவர் வீட்டு வரைக்கும் வரார். வீட்டு வாசல்ல காரை நிறுத்துறார். அப்படி காரை நிறுத்திட்டு அவர் வீட்டுக்குள்ளே போல, ஆனால் காரை விட்டு இறங்கினவர் எங்கே போனார்? அதனால் கூலிப்படையை பொறுத்த வரைக்கும் அவரை பின்தொடர்ந்தே வந்திருக்கிறாங்க. அதனால் காரை நிறுத்திட்டு இறங்கின அவரை அப்படியே கடத்தி இருக்கிறாங்க. அப்படி கடத்தி இருக்கின்ற போது தான் சத்தம் போடுவார் என்பதற்காக அவர் கடையில் வாங்கின அந்த மெட்டல் பஞ்சை அப்படியே வச்சு அடைச்சிருக்காங்க வாயில். அதற்கு பிறகு தான் அவருடைய காட்டுக்கே கொண்டு போய் அவரை கொலை பண்ணி எரிச்சிருக்காங்க அப்படின்னு சிறப்பு புலனாய்வு குழுவானது சொல்லுது. இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஜெயக்குமாருடைய கொலையில் முக்கிய தகவல் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்பாக 2 போன் கால் அட்டன் பண்ணியிருக்கிறார். இப்போ அந்த போன் மட்டும் கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குற்றவாளிகள் யார் என்று நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துல 2000 கால்கள் பேசியிருக்கிறார். அதுல அதிகபட்சமாக மும்பைக்கு தான் அதிகமாக பேசியிருக்கிறாரு இந்த ஜெயக்குமார் அவர்கள். வேற எங்கேயுமே அதிகமான கால்கள் பேசல. இவர் மும்பைக்கு ஏன் பேசணும், யார்கிட்ட பேசினாரு? அதனால செல்போன் மட்டும் கிடைச்சிதுன்னு வச்சுங்களேன், குற்றவாளிகளை நாம நெருங்கி விடலாம் என்பது காவல்துறையினுடைய எண்ணம். அதற்காக போனை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக காவல்துறையினர் வந்து மெனக்கிட்டாங்க. அதனால கொலை செய்த இடத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஜெயக்குமாருடைய கிணத்துல அந்த செல்போன் வீசப்பட்டிருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தினால அந்த கிணத்துல இறங்கி தொழவனாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் செல்போனானது கிடைக்கவே இல்லை. ஒரு பழைய கத்தி கிடைச்சிது. அந்த கத்தி நெடுநாளாக அந்த கிணத்துல தான் இருந்திருக்குது என்பது பிறகுதான் தெரிந்தது. ஏன்னா ஒருவேளை இவரை கொலை பண்ணுறதுக்காக அந்த கத்தியை பயன்படுத்தினாங்களா என்ற ஒரு சந்தேகமானது அவங்களுக்கு வந்தது. கிடையாது, இது பழைய கத்தி, கிணத்துல ரொம்ப நாளாக கிடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, இவர் ஒரு டார்ச் லைட்டும் வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த டார்ச் லைட்டு இப்போ எங்கே, அந்த செல்போனும் டார்ச் லைட்டும் எங்கே? இதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதற்கு பிறகு ஜெயக்குமாருடைய கொலையில் துப்பு தொலைக்கலாம் அப்படின்னு வந்து காவல்துறையினர் வந்து நினைக்கிறாங்க. முக்கியமாக கொலையாளிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்களை தான் அழிப்பாங்க. அப்படி இருக்கும்போது செல்போனையே அவர் எரிச்சாங்களே, அந்த நெருப்புலேயே போட்டிருக்க கூடாது. அதனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எரிக்கப்பட்ட இடத்தைய முழுமையாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். செல்போனுடைய எச்சங்கள் இருக்கா இல்லையா என்று பரிசோதித்திருக்காங்க. ஆனால் செல்போன் தடயமானது அங்கே இல்லை. அப்படின்னா இந்த கூலிப்படைக்கு யாராவது இவங்க சொந்தக்காரங்களோ இல்லை தெரிந்தவங்களோ உதவி பண்ணாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் காவல்துறைக்கு வருது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்களை கொலை செய்ய போகிறோம், அதற்கான பொருட்களை முன்னாடியே கொண்டு வந்து அங்கே வச்சாங்களா? இப்படி பல சந்தேகங்கள் வந்து காவல்துறையினருக்கு எழுந்திருக்கிறது. போயாயோ, ஜெயக்குமார் அவர்கள் கொலை பண்ணிட்டாங்கன்னு நீ தான் பேசுற, அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் இது எங்க கணவரே கிடையாது அப்படின்னு அடித்து சொல்லி போட்டாங்க. காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. நீ எப்படி ஜெயக்குமார் தான் என்று உறுதிப்படுத்துற அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய 2 மகன்களும் எங்க தந்தையார் தான் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதையும் தொடர்ந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவர் ஜெயக்குமார் இல்லை என்றால் ஜெயக்குமார் எங்க போனார், அதையும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மொத்தத்தில் இன்னைக்கு தான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வருகிறது. அதுவும் இல்லாமல் இவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவ குழுவானது அலசி ஆராய்ந்து கொண்டு இருக்கிறது. ஒட்டுமொத்தமான ரிப்போர்ட்டுகளும் வருகின்ற பொழுது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மர்ம முடிச்சுகள் ஒட்டுமொத்தமாக அவிழ்க்கப்பட்டு ஆதாரங்கள் கிடைக்கும். அதனையும் தாண்டி பழைய குற்றவாளிகள், கொலை குற்றவாளிகள் என்று சொல்லிவிட்டு 100 பேரை கூப்பிட்டு தென் மாவட்டத்தில் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அவங்கள இருந்தும் ஆதாரங்கள் சிக்கலாம் என்று எதிர்பார்க்கிறது காவல்துறை. அதுவும் இல்லாம இப்போ தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது எரித்து கொலை செய்கின்ற வழக்கம் எந்த குற்றவாளி செஞ்சிருக்கிறான், கடந்த காலங்களில் தென் மாவட்டத்தில் இந்த மாதிரி எரித்து கொலை செய்யப்பட்ட கொலைகள் எத்தனை, அதில் எத்தனை பேர் சிக்கியிருக்கிறான், அவனுக்கும் இல்லை அவங்க நண்பர்களுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா என்று சொல்லிவிட்டு ஆழ விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இல்லாம இது கூலிப்படை தான் கொலை செய்திருக்குது என்ற விஷயமானது தெல்ல தெளிவாக தெரிந்து போய் விட்டிருப்பதனால பணம் கைமாறாம இந்த கொலையானது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தை சார்ந்து திடீரென குறிப்பிட்ட நாளில் யாருடைய அக்கௌண்ட்லாம் வந்து பணம் போயிருக்குதா, இல்லை எங்கேயாவது பணமானது கைமாறி இருக்கிறதா அப்படின்ற கோணத்திலையும் வந்து விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் கடையில் 10:30 மணி வரைக்கும் அவர் அப்படி என்ன பொருள் வாங்கினார், ஏன் 10:30 மணிக்கு வந்து பொருள் வாங்க வேண்டும், போடப்பட்ட பில்கள் என்ன, வாங்கப்பட்ட பொருட்கள் என்ன, வெறுமனே டார்ச் லைட்டுக்கு மட்டும்தான் வந்தாரா? இரவு 10:30 மணிக்கு ஏன் டார்ச் லைட்டுக்கு மட்டும் வர வேண்டும், அப்படி என்ன அவசியம் ஏற்பட்டது? ஒருவேளை அவருடைய கழனிக்கு இரவில் போகணும் என்று அவரே ஆசைப்பட்டாரா, இல்லை யாராவது முக்கிய நபர் வாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொன்னதுனால இருட்டில் நம்ம அங்கே போனோமே அதனால் எப்படி இருட்டில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் டார்ச் லைட்டு வாங்கிட்டு கழனிக்கு போனாரா? அதனால் கடையில் வாங்கப்பட்ட பொருள் என்ன, கடையில் வாங்கின்னு வீட்டுக்கு 10:45க்கு வந்திருக்காரு, காரில் தான் வந்திருக்காரு. அப்படி காரில் வருகின்ற பொழுது நிறைய சிசிடிவி காட்சிகள் இருக்கும் ரோட்டில், அதையெல்லாம் காவல்துறையினர் ஏற்கனவே கைப்பற்றிருக்காங்க, அதையும் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் கடைசியாக 2 போன் கால் அட்டன் பண்ணாருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த 2 போன் காலானது எந்த டவர்லேருந்து வந்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் ஜெயக்குமார் வீடு மற்றும் கழனியில் கிட்டத்தட்ட சுற்று வட்டாரத்தில் நிறைய டவர்கள் இருக்குது, 30 கிலோமீட்டர் சதுர அடியில். அங்கெல்லாம் போய் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் செல்போன் அழைப்பை விடுத்து அதை அட்டன் செய்து எந்தெந்த காலெல்லாம் தங்கு தடை இல்லாமல் அவருக்கு, அதாவது ஜெயக்குமாருடைய வீட்டுக்கு அருகாமையில் பண்ணை தோட்டத்துக்கு அருகாமையில் சிக்னல் கிடைக்குது அப்படின்னு பரிசோதித்திருக்காங்க. ஏன் பரிசோதிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இந்த 30 சதுர கிலோமீட்டர் தொலைவில் குற்றவாளிகள் யாராவது அங்கிருந்தான் ஃபோன் பண்ணிருக்கணும். கடந்த காலத்தில் யாராவது சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் இருக்கிறாங்களா, அந்த பகுதியில் யாராவது வந்து கொலை குற்றவாளிகள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களா, இல்லை கூலிப்படையில் யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா கடந்த காலங்களில் அப்படின்னு சொல்லிவிட்டு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்போன் டவர் இடத்துலையும் போயிட்டு ஃபோன் பண்ணி இந்த ஃபோன் காலானது சரியாக தான் ரீச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதித்திருக்கிறாங்க. ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பிடிபடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரண வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த 35 பேரிடத்திலும் விசாரணை நடத்திட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். அவங்க இடத்துல எந்த விஷயங்களையும் வெளிப்படையாக காவல்துறையினால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இவங்களால் கண்டிப்பாக கூலிப்படையானது ஏற்பாடு செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா வேற யார் இந்த கூலிப்படையை ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் காவல்துறைக்கு அவிழ்க்க முடியாத முடிச்சா இருக்குது. இந்த 35 பேர் தான் குற்றவாளி என்றோ எனக்கு அவங்களுக்கு சண்டை என்றோ அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த 35 பேரும் வந்து அவங்களுடைய அரசியலுக்கோ இல்லை கடந்த கால கொடுக்கல் வாங்கலுக்கோ எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு காவல்துறையானது ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. அப்படின்னா இந்த லெட்டரில் இல்லாத ஒருத்தர் யாரு இவருக்கு எதிராக இருந்திருக்காங்க, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலிப்படையை ஏவி கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு வந்து காவல்துறையானது சந்தேகிக்கிறாங்க.
அதோட குடும்ப உறுப்பினர்களிடத்தையும் வந்து தொடர்ச்சியாக காவல்துறை விசாரணை நடத்தி கொண்டு வராங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் கூட ஏதாவது சொத்து பிரச்சனைக்காக கூலிப்படையை ஏவி இருக்கலாமோ என்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. ஸோ இப்படி ஏகப்பட்ட முடிச்சுகள் இருந்தாலும் முக்கிய ஆதாரமாக இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு காவல்துறையிடத்துல சிக்கியிருக்கின்ற ஆதாரம், ராமஜெயத்தை எப்படி கொலை பண்ணாங்களோ அதே மெத்தடில் இந்த கொலையும் நடந்திருக்குது. இது போன்று எத்தனை கொலைகள் நடந்திருக்குதோ அத்தனை கொலையினுடைய ஃபைலையும் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக திரட்டி அதில் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்தான் விசாரணை நடத்தி அவங்க யாருடன் தொடர்பில் இருந்தாங்க கொலையாளிங்க, அவங்க தொடர்பையும் விசாரணை நடத்தி விரைவில் குற்றவாளியை கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினர் சொல்றாங்க. 9 தனிப்படை அமைக்கப்பட்டிருக்குது. எல்லா சுற்று வட்டாரங்களும் தொழவி கொண்டிருக்கின்றார்கள். யார் மாட்ட போறாங்கன்னு தெரியல. மாட்டினாங்கன்னா ராமஜெயம் கொலையினுடைய மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்படும். நாமளும் அதற்காக காத்திருப்போம். நன்றி நண்பர்கள்.